Welcome to கடப்பற சமையல் சேனல். இந்த பதிவில் ரொம்பவும் சுவையான சூர மீன் கூட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நம்ம பாதி தேங்காய் எடுத்திருக்கோம், அது துருவி எடுத்தாச்சு. மசாலா என்னெல்லாம்னு பார்க்கலாம். இது கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாதம், பழங்கஞ்சி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கு கூடயும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர் ரெசிபி. இதுக்கு நம்ம ஒரு மூணு நாலு ஸ்பூனு நல்ல மிளகு முழுசாக எடுத்திருக்கோம். அது கூட ஒரு மூணு ஸ்பூனு பெருஞ்சீரகம் பொடி, முழுசாக இருந்தாலும் ஓகே. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூட மூணு ஸ்பூன் வத்தல் மிளகு பொடி எடுக்கலாம். நீங்கள் வழக்கமாக சாப்பிட்றதை விட ரெண்டு மடங்காக சோறு சாப்பிடலாம். அவ்வளவுக்கு டேஸ்டான ஒரு சூப்பர் மீன் குழம்பு கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். மூணு ஸ்பூன் தனியாத்தூள், மல்லி மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம இதில் போட்டு ஆட்டி கொடுக்கலாம். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு மசாலா இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும் இந்த கூட்டு. இந்த பதத்தில் எடுக்கணும். அப்புறம் நமக்கு ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போடலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி எடுக்கணும். பெரிய கத்திரிக்காய்னா ஒன்று போதும், மீடியம் சைஸ்னால் ரெண்டு எடுக்கலாம். கத்திரிக்காய் அதிகமானாலும் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தாளிச்சிட்டு நமக்கு கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போடலாம். இது கூட பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணி நம்ம போடணும். போட்டு லைட்டாக கொஞ்சம் வதக்குனா போதும். அரைப்பதம் அளவுக்கு வதக்கணும். ஏன்னா நம்ம மீனுக்கு கூட போட்டு இதை காய்ச்சுவோம். அதனால் நமக்கு கொஞ்சம் வதக்குனா போதும். உப்பு போட்டு நம்ம இப்போ கொஞ்சம் வதக்கலாம். இப்போ லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம பொத்தி வைக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் தான் இதை நம்ம வதக்கணும். அப்புறம் நமக்கு தேவையான மீன் எடுத்திருக்கோம். சூற மீன் பாதி மீன் நான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணணும். முள் இல்லாமல் இருந்தாலும் நல்லாயிருக்கும், முள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணி எடுக்கணும். எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இது நமக்கு போதும்.
இது சூரை மீன், கேர மீன் அந்த ரெண்டுலேயும் நம்ம பண்ணலாம். இந்த மசாலாவை வறுத்தும் அரைக்கலாம், அல்லாமல் பச்சையாகவும் இந்த மாதிரி அரைக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றி, புளியில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவை. அதுக்கு மேலே தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றக்கூடாது. அதில் நம்ம ஆட்டி வச்சுருக்க மசாலாவை போடலாம். ஏன்னா இது கூட்டாக பண்ண போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக எடுக்கக்கூடாது, ஞாபகமாக பண்ணணும். அப்புறம் உப்பு போட்டு நம்ம லைட்டாக கிளறி கொடுக்கலாம். சாதத்துக்கு கூட இந்த கூட்டும் ரசமும் அல்லது வெறுங்கறியோ பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் குழம்பு. இப்போ கொதிச்சிட்ருக்கும்போது இடையிடையில வந்து நம்ம அதை கிளறி கொடுக்கணும். இல்லைன்னா மீன் சட்டியில் ஒட்டும். நல்லா கேர்ஃபுல்லாக கிளறி கொடுக்கணும். மீனும் பொடியக்கூடாது அதிகமாக. அதனால் லைட்டாக கிளறி கொடுக்கலாம். இப்போது சுவையான சூரை மீன் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் வழக்கமாக எடுக்கிற சாதத்தை விட அதிகமாக சாப்பிடுவீங்க. இது எங்கள் கிராமத்தோட ஒரு பாரம்பரிய உணவு. என்னை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.